மக்களே, ஸ்னோ ஸ்ட்ரோம் முடிஞ்சு எப்படி ஸ்னோவை மலை மலையாக தள்ளியிருக்காங்கன்னு பாருங்கள். இது இவ்வளவு தண்ணி உங்களுக்கு. இது எல்லாம் பெரிய மலையெல்லாம் கரைஞ்சதுன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே இன்னொரு மலை பாருங்க மக்களே, எப்படி வெளியில் வரவே முடியல. இருந்தாலும் இதெல்லாம் எடுத்து போட்டால் தான் தெரியும் எப்படி மலை மலையாக எல்லாம் குவிச்சு வச்சுக்காங்க பாருங்க. ஒவ்வொரு மலையும் எவ்வளோ பெருசு பாருங்க. ஓ, இதெல்லாம் அவ்வளோ தண்ணி. பார்த்து ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த மூ மூலையில் பாருங்க, அடுத்த மலை மரத்துக்கு மேலேயே வந்துடும். அப்படி அப்படி பேஞ்சு தள்ளி வச்சுக்கோங்க. கார் மாதிரி ரெண்டு மடங்கு உயரம். இதெல்லாம் கரைஞ்சதுன்னா கடல் நீர் மட்டம் உயரும். இது ஒரு பெரிய மால்னா சொல்ல முடியாது, இது வந்து ஒரு சின்ன மால் தான். ஆனால் அந்த மாலுக்குள்ளே இருக்கிற அதை போட்டு எவ்வளோ தூரம் பாருங்க, எப்படி ஸ்னோ எவ்வளோ மலை மலையா பாருங்க மக்களே, பாருங்க பாருங்க. இது இவ்வளவும் கரையணும்னா கரையிறதுக்கே மூணு மாதம் எடுக்கும். பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய மலைன்னு பாருங்க பாருங்க. இந்த மலையெல்லாம் என்னைக்கு கரையிறது எப்போ. எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு மலை, அப்படியே மலை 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 மலையா அப்படியே எல்லாம் குமிச்சு அங்கெல்லாம் பாருங்க. இது ஒரு குட்டி மால் தான், அதுக்கு எல்லாம் மலை மலையா மலை மலையா எல்லாம் கட்டு கட்டு. இப்போ இந்த பக்கம் பாருங்க மக்களே, அடுத்த மலை. இதெல்லாம் அவ்வளவு தண்ணி பாருங்க பாருங்க. வெளியிலேயே வர முடியல, இருந்தாலும் வந்தேன் நான். நிஜமாலுமே முந்தா நாள்லாம் நாங்கள் சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி தான் நினச்சோம். இந்த ம இவ்வளோ மலையும் தள்ளி முதல்ல குவிச்சு வச்சுக்காங்களே பாருங்களேன் கீழே இருந்து. இந்த மாலுடைய தொடர்ச்சி. இது ஒரு குட்டி மால் தான், பெரிய மால்லாம் இல்லை, குட்டி மால். மாலோட அந்த பக்கம் போகும்.
இங்கே ஒரு டாலர் ஸ்டோர் இருக்குது மேலே. அப்படியே ஃப்ரெஷ் லேண்டோடு சேர்த்து பாருங்கள் மக்களே, பாருங்கள். அடுத்த மலை கார் மாதிரி ரெண்டு மடங்கு குமிச்சு வச்சுக்கோங்க. பாருங்க பாருங்க, பார்த்து ரசிங்க. எங்கெல்லாம் எங்களுக்கு இவ்வளோ பேஞ்சிருக்கு, ஒரே நாளில் பேஞ்ச ஸ்னோ இவ்வளவும். அறுபது சென்டிமீட்டர் மைனஸ் ஃபிஃப்டியில் இருந்தபோது இன்றைக்கி ஏதோ கார்லாம் சுட பண்ணி வார்ம் பண்ணி அப்படியே வந்துட்டுருக்கோம். பாருங்க, அங்கே எதிர்த்தாப்புல பாருங்க, இன்னும் மலை மலையா. அங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய மலை குமிச்சு. இந்த பக்கமும் பாருங்க மக்களே, எல்லா பக்கமும் மலை மலையா மலை மலையா குமிச்சு குமிச்சு வச்சுக்காங்க. இன்னும் இது தொடர்ந்து பெய்யும்னு சொல்கிறாங்க. இன்னும் எத்தனை நாள்னு எங்களுக்கு தெரியாது. அப்படியே பாருங்க எவ்வளோ பெருசு குமிச்சு குமிச்சு அப்படியே அப்படியே நேராக குமிச்சு வச்சுருக்காங்க. இறங்கி நின்னெல்லாம் படம் எடுக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ குளிர் வெளில மைனஸ் இருபத்தி ரெண்டு. நின்று படம் எடுத்தால் விரைச்சி போயிடுவோம். பாரு எல்லாம் பாரு, இவ்வளவுதான் இந்த மாலோட சைஸே. ஆனால் இங்கே தள்ளி இருக்கிற ஸ்னோவை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கரையும் போது எங்கெங்கே வெள்ளம் வரும்னு தெரியாது, எத்தனை வீடு முழுகும் எதுவுமே தெரியாது. ஓகே, நன்றி மக்களே. இன்னைக்கு பார்த்து ரசிங்கோ. நன்றி, பாய். ஒரு பெரிய டவுன் ஹவுஸுக்கு மேலேயே போய் நிற்கிது. இங்கேருந்து அந்த டவுன் ஹவுஸே நீங்கள் பார்க்க முடியாது, அவ்வளோ மூச்சு குமிச்சு வச்சுக்காங்க. இப்படி தான் செவ்வாய் கிரகத்துலலாம் இருக்கும் போல இருக்குது பனியெல்லாம் பெஞ்சா. இருபது மாடி கட்டட அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஏழு ஃப்ளோர் தான் தெரியுது, மீதி பதிமூணு ஃப்ளோருக்கு ஸ்னோ. இந்த ஸ்னோ அடுத்து குமிச்சு வச்சுக்காங்க பாருங்க. அப்படியே வீட்டுக்கு போகிற வழியை நீங்களும் பார்த்துட்டு போங்க.